ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ராம் சீதாப்பழம். நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, நான் காட்டுற பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ காய் வச்சுருக்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. அது அங்கே பிங்க் கலரில் தெரியுது பார்த்தீங்களா? இருங்க, உங்களுக்கு நான் நல்லா காட்டுறேன் பாருங்கள். நிறைய காய் ஃப்ரெண்ட், நிறைய காய் பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா? இதெல்லாம் பிஞ்சு. உங்களுக்கு நான் காட்டுறேன் இருங்க. இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது இல்லையா? இந்த காய் இன்னும் பழுக்கலை. இது காய். உங்களுக்கு பழுத்த பழம் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா? பழுத்துருச்சுன்னா இந்த மாதிரி பிங்க் கலரில் ஆகிடும். இது இப்போ வந்து நல்லா பறித்து சாப்பிட்ற பதத்தில் இருக்குது. இதெல்லாம் பிஞ்சு. எவ்வளோ காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? நல்லா தெரியுதா உங்களுக்கு? நிறைய காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் பழம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது வந்து பறித்து சாப்பிட்லாம். இப்போது இந்த பழம் நல்லா பிங்காக இருக்குது பார்த்தீங்களா?